செந்தமிழ் செல்வி கே அவங்க ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க ஏழு நாளைக்கு முன்னால. Thanks very much for the advice ma'am. எந்த வீடியோக்கு அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க? இக்னோர் ஹர்ட்டிங் வேர்ட்ஸ். சிலருக்கு கெட்ட வார்த்தைகள் வந்து ரொம்ப பழக்கம், பார்ட் ஆஃப் the language அப்படி இருக்கும். ஓகே, ஸோ அந்த வீடியோக்கு thanks very much for the advice, much needed to pull myself together and move on. Your videos are helping someone somewhere. Okay, ஏதோ எங்கேயோ ஒரு மூலையில் உள்ளவங்களுக்கு என்னுடைய வார்த்தைகள் பலன் அளித்தால் போதும் எனக்கு. அதே மாதிரி இவங்க வந்து செந்தமிழ் அப்படின்ட்டு அழகா எம்ஐ இசட் ஹெச் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம தமிழை வந்து என்ன செய்றோம்? தமிழ் அப்படின்னு இங்கிலீஷ்காரங்க சொல்ற மாதிரியே தமிழ் அப்படிங்கிறோம். ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை முதல் கொண்டு அதை அந்த இங்கிலீஷை தமிழ், இவங்க அழகா செந்தமிழ் செல்வின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம மாற்றி அமைத்தோம்னா அந்த இழ் சொல்லி நம்ம தமிழுக்கே உரிய அந்த இழ் சொல்லி எல்லோரும் பழகுவாங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட்டும் அதுக்கு முயற்சி எடுக்கணும், தமிழ் அறிஞர்கள் அதற்கு முயற்சி எடுக்கணும். ஓகே, தமிழ் அப்படின்னு போடுறதோட தமிழ் அப்படின்னு போடுறதோட தமிழ் அப்படின்ட்டு அது இங்கிலீஷ்ல டிஹெச்ஏ எம்ஐ இசட்ஹெச் அப்படி போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். மிக் மோகன், மைக் மோகன்னு சொல்லலாம். ஸோ எம்ஐசி மோகன் ஒருத்தங்க போட்டிருக்காங்க. INCEST என்ற உறவே தப்பு என்றால் ஆதாம் ஏவாள் உடைய மகன் மகளுக்கு அப்புறம் மனித இனம் எவ்வாறு இனப்பெருக்கமானது? இந்த அப்பா ஆதாம், அம்மா ஏவாள், மகன் மகள், அண்ணன் தங்கை ஆர் அக்கா தம்பி நாலு பேருக்கும் விருப்பம் இருந்தால் தப்பில்லை என் கருத்து. ஓகே, செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ஸ் கூடாது. ஆதாம் ஏவாள் பைபிள் சொல்ற ஒரு கதை. சயின்டிஃபிக்கா அதுக்கு ப்ரூஃப் கிடையாது. உலகத்துல பைபிள்ல இதை கான்ட்ரடிக்ட் ஆயிருக்கும். ஆதாம் ஏவாள் அவங்களுக்கு மகள்லாம் கிடையாது, மகன்தான், ரெண்டே ரெண்டு மகன்தான். இதுல ஒரு மகனை இன்னொரு மகன் அடிச்சு கொன்னுட்டார். அப்போ ஒரே ஒரு மகனும் அப்பா அம்மா வந்து ஆதாம் ஏவாள் அண்ட் ஒரு மகன். இந்த மகன் பைபிள் சொன்னதுபடி பார்த்தோம்னா அந்த மகன் தன் தாயுடனே உறவு கொண்டாதான் மனிதன் மனித பெருக்கம் ஆயிருக்கும். ஆனால் அது தவறு. That is a religious belief, not scientific evidence. Scientific evidence என்னது? எத்தனையோ இருக்காங்க மனிதர்கள்ல பல வகையான பிரிவுகள். மங்கிலிருந்து சிம்பான்சில இருந்து அவங்களுடைய ஜீனோம்க்கும் நம்மளுடைய ஜீனோம்க்கும் ஒரு ஃப்ராக்ஷன் தான் வித்தியாசம். மனிதனுடைய ஜீனோம்க்கும் குரங்கினுடைய ஜீனோம். ஓகே, டூ பாயிண்ட் செவன் அது ஒவ்வொரு குரங்குகளுக்கும் அது வித்தியாசப்படும். ஒன் பாயிண்ட் அளவு கூட இருக்கு. ஸோ மனிதர்கள் இருபத்தி நாலு வகைகளாக மனித இனம் அப்படி பெருகி பல்குச்சு. குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் பிறந்தார். அதுதான் சயின்ஸ் சொல்லுது. இந்த இருபத்தி நாலு வகைகள்ல பல மனித இனங்கள் அழிந்து விட்டது. ஹோமோசாப்பியன்ஸ்ங்கிற நம்ம இனம் மட்டும். இதுல ஆப்பிரிக்கன்ஸ் அடங்குவாங்க, அமெரிக்கன்ஸ் அடங்குவாங்க, சைனீஸ் அடங்குவாங்க, நம்ம தமிழர்களும் அடங்குவோம். ஓகே, ஸோ ஹோமோசாப்பியன்ஸ் தான் எல்லோரும். இந்த ஹோமோசாப்பியன்ஸ் பல நிறங்களில் நாலு மெயின் ரேசஸா இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. அந்த பைபிள்லே போட்டிருக்கோம், இந்த மனிதர்கள் இவங்க வந்தாங்களா, ஒரு ஃபேமிலி அப்படி வந்துச்சா, அப்போ எங்கேயோ போனாங்க, அங்க ஒரு ஆட்கள் கூட்டமா இருந்தாங்க அப்படின்னு அந்த பைபிள்லே இருக்கும். ஓகே, ஸோ இது எல்லாம் ரிலிஜியஸ் கான்செப்ட்ஸ். சயின்டிபிக் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா எவிடன்ஸ் பேஸ்ட். எவிடன்ஸ் கிடைக்க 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 சயின்டிபிக் ஐடியாஸ் அப்கிரேட் ஆயிட்டே போகும், மாறுபட்டுக்கிட்டே போகும். ஓகே, ஸோ சயின்ஸ் அப்படிங்கிறது it should be evidence based. அந்த எவிடன்ஸ் எல்லா இடத்துலையும் செல்லணும். ஆப்பிரிக்காலையும் மனிதன் குரங்குல இருந்து வரணும், அதுக்கு ஜீனோம் கரெக்டா இருக்கணும், அப்படி இப்படி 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 நிறைய எவிடன்ஸ் கொடுக்கும்போது அது உண்மை சயின்ஸ் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஸோ நீங்க சொல்றது தப்பாயிருது. அதுக்கப்புறம் அப்பா அண்ணன் அம்மா அப்படி இன்செஸ்ட் ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு ஓகேனா இதுல தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுதுன்னு போட்டிருக்காங்க. தப்பு தப்பு இல்லை, தனி மனிதனை சார்ந்தது. நீதி நேர்மை அப்படிங்கிறதும் தனி மனிதனை சார்ந்தது. ஓகே, எனக்கு நீதி அப்படின்னு நான் நினைக்கிறது இன்னொருத்தருக்கு அநீதியா இருக்கும். ஓகே, சோ உங்களுடைய தப்பு மத்தவங்களுக்கு அநீதியா இருக்கும். அதுக்காகத்தான் போலீஸ் இருக்கு, நம்ம ஜஸ்டிஸ் சிஸ்டம் இருக்கு, இந்தியன் பீனல் கோடு இருக்கு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா இருக்கு. இந்த கைட்லைன்ஸ்ல தான் வாழணும். நீங்க தனியா ஒரு குடும்பமா நீங்க எங்கேயோ வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்ல, நோபடி பாதர்ஸ். ஆனால் இந்த சமுதாயத்துல ஒரு மெம்பரா இருக்கும்போது சமுதாயம் எனக்கு வேணும், ஒரு ஊர்ல நான் வாழணும், தனியா காட்டுக்குள்ள போய் வாழுங்க, உங்களை கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. நான் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளணும். செக்ஸ் வந்து இன்பத்துக்காக மட்டுமல்ல, செக்ஷுவல் ஆக்ட் ஒரு பொறுப்பான ஆக்டா இருக்கணும். அது எவ்வளவுதான் பிளஷர் கொடுத்தாலும் அதுல ஒரு பொறுப்பு இருக்கணும், அதுல ஒரு டிக்னிட்டி இருக்கணும், சம்பந்தப்பட்ட எல்லோரையும் அது டிக்னிஃபைடா இருக்கணும், அவங்கள மேம்படுத்தணும்.
அவங்கள கீழ்த்தரமாக்க கூடாது. ஸோ இப்படி பல பல விஷயங்கள் இருக்கு. எத்தனையோ இன்செஸ்ட் உள்ள ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. எத்தனையோ குரூப்ல, குழுக்கள்ல, சமுதாயமா வாழ்ற இடத்துல மிருகங்களை மாதிரி, விலங்குகளை மாதிரி இன்செஸ்ட் ரிலேஷன்ஷிப் விலங்குகள்ல தப்பு இல்லை, அவங்களுக்கு அந்த அந்த இதே டிசிப்ளினே கிடையாது. ஆனால் நம்ம மனிதர்கள் அதுல இருக்கும் மேம்பட்டவர்கள், ஹைலி இவால்வ்டு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சமுதாயம் முக்கியம், பக்கத்து வீட்டுக்காரன் முக்கியம், என்னுடைய அண்ணன் அக்கா அப்பா முக்கியம், அவங்க என்ன நினைப்பாங்கிறது முக்கியம் அப்படின்னு நினைக்கும் போது சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வாழணும். சில சட்ட திட்டங்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்கும், இந்தியன் பீனல் கோடு மாதிரி, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா மாதிரி. ஆனால் சில சொல்லப்படாத சட்ட திட்டங்கள் சமுதாயத்தில் உண்டு. நிறைய பேரு உள்ளுக்குள்ளே நெருங்கிய உறவினர்களை கல்யாணம் பண்ணிக்கொள்வாங்க. அது சோஷியலி அக்செப்டட்னா it is okay, but it is not அக்செப்டட்னா அப்படிப்பட்ட காரியங்கள்ல செய்யும் போது இந்த சமுதாயத்தில் ஒருவராகிய உங்களுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படும். அதுல சம்பந்தப்படுகிற அடுத்த நபருக்கும் குற்ற உணர்ச்சி வரும், டிப்ரெஷன் வரும், ஆங்ஸைட்டி வரும், வெறுப்பு வரும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்க ஆசையா நெருங்குகிறீர்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ வெறுத்து தள்ளிவிடவும் கூடும். ஓகே, ஸோ நோ, it சட்டப்படி குற்றம்னா சமுதாயத்துக்கு அது தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு செயல்.